ஒரு அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் ராஜம்மான்னு ஒரு பாட்டி வாழ்ந்துட்டு வந்தாங்க. பாட்டிக்கு சொந்தமாக ஒரு வயல் இருந்தது. அந்த வயலை பார்க்கலான்னு பாட்டி நடந்து போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க. அதை அங்கே உக்காஞ்சி பார்த்துக்கிட்டு இருந்த ரவி மெதுவாக எழுந்து பாட்டிக்கிட்ட வர ஆரம்பித்தான். ரவி பாட்டிக்கிட்ட வந்ததும் பாட்டியை எழுப்ப ஆரம்பித்தான். எழுந்துருங்க பாட்டி, என்னாச்சு உங்களுக்கு, எழுந்துருங்க அப்படின்னு சொன்னா ரவி. ரவி எவ்வளோ சொல்லியும் பாட்டி எழுந்துக்கவே இல்லை. பாட்டியை வீட்டுக்கு கூட்டிட்டு போகலான்னு முடிவு செஞ்சான் ரவி. வீட்டுக்கு போனதும் டாக்டருக்கு கால் பண்ணி, டாக்டர் நான் ரவி பேசுகிறேன், என்னுடைய பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, நீங்கள் உடனே வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி காலை கட் பண்ணான். கால் பண்ண கொஞ்ச நேரத்துலேயே டாக்டர் வீட்டுக்கு வந்தார். வீட்டுக்கு வந்த டாக்டர் பாட்டியை செக் பண்ணி பார்த்துட்டு, தம்பி உன்னுடைய பாட்டி ரொம்ப சோர்வாக இருக்காங்க, ரொம்ப தூரம் நடந்ததுனால மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க, பயப்படுற மாதிரி எதுவும் இல்லை ரவி, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்க கண் விழித்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாரு டாக்டர். ரவி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணான். கொஞ்ச நேரம் போனதும் பாட்டி எழுந்து உக்காஞ்சாங்க. பாட்டி ரவியையே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ரவி எதுவும் பேசாம அமைதியா நின்னுக்கிட்டு இருந்தான். பாட்டி மனசுக்குள்ள யார் இந்த பையன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் போனதும் ரெண்டு பேரும் வெளியே வந்து உக்காஞ்சாங்க. ரவி பேச ஆரம்பிச்சான். பாட்டி, என்னுடைய பேரு ரவி, நான் இந்த ஊர்ல தான் இருக்கேன். எனக்கு அப்பா அம்மா யாரும் இல்லை. நான் இங்க இருக்க கோவில்ல தான் பாட்டி தங்கியிருக்கேன். ஆமா, உங்களுக்கு சொந்தம்னு சொல்லிக்க யாரும் இல்லையா? நீங்க ஏன் தனியா இருக்கீங்க பாட்டி அப்படின்னு சொல்லி ரவி கேட்டுக்கிட்டு இருந்தான். பாட்டி எதுவும் பேசாம அமைதியா இருந்தாங்க. கொஞ்ச நேரம் போனதும் பாட்டி பேச ஆரம்பிச்சாங்க. தம்பி, எனக்கும் சொந்தம்னு சொல்லிக்க யாரும் இல்லைப்பா. ரொம்ப வருஷமா நான் தனியாக தான் இருக்கேன். இந்த ஊர்ல எனக்கு ஒரு வயல் இருக்கு. அந்த வயல்ல காய்கறிகளை விளைவிச்சு அதை சந்தைக்கு எடுத்து போய் கொடுத்துட்டு அதில் வர பணத்துல தான்ப்பா நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க பாட்டி. ரவி, உனக்கு அப்பா அம்மா யாரும் இல்லைன்னு சொல்கிறல்ல, நீ இந்த பாட்டி கூடயே இருக்கியாப்பா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க பாட்டி. ரவி எதுவும் பேசாம அமைதியாகவே நின்றுக்கிட்டு இருந்தான். இப்படியே சில மாதங்கள் போயின. திடீர்னு ஒரு நாள் ரவி வயலுக்கு போகலான்னு முடிவு செஞ்சான். வயலுக்கு போய் பார்த்தா காய்கறிகள் நன்றாக விளைஞ்சிருந்தது. இதை பார்த்த ரவி, காய்கறிகள் நல்லா விளைஞ்சிருக்கு, பாட்டி சொன்ன மாதிரி சந்தைக்கு எடுத்துட்டு போகலான்னு முடிவு பண்ணான். ஒரு கூடை நிறைய காய்கறிகளை எடுத்துக்கிட்டு சந்தைக்கு விற்க போனான் ரவி. காய்கறி கூடைகளை தன்னுடைய தலையில வச்சுக்கிட்டு நடந்தே போய்கிட்டு இருந்தான் ரவி. அது கிராமன்றதுனால அங்கே பஸ் வசதி எதுவும் இல்லை.
சந்தைக்கு நடந்தே தான் போகணும். ரவி காய்கறி கூடைய தலையில தூக்கிக்கிட்டு சந்தைக்கு போய்கிட்டு இருந்தான். ஒரு வழியா சந்தைக்கு வந்து சேர்ந்தான் ரவி. காய்கறிகளை விற்க ஆரம்பிச்சான். வாங்கம்மா வாங்க, சுத்தமான காய்கறிங்கம்மா, தோட்டத்து காய்கறிங்க, நல்ல காய்கறிங்கம்மா, வாங்கம்மா வாங்க அப்படின்னு சொல்லி எல்லா காய்கறிகளையும் விற்றுக்கிட்டு இருந்தான். ரவி விற்க ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே எல்லா காய்கறிகளும் காலி ஆயிடுச்சு. அதுல வந்த பணத்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போகலான்னு முடிவு செஞ்சான் ரவி. மெதுவா நடந்து வீட்டுக்கு வந்துட்டு இருந்தான். இங்க வீட்டுல பாட்டி ரவிக்காக சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ரவி வந்ததும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் போனதும் ரவி வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு வந்ததும் ரவிக்கு சாப்பாடு கொடுத்தாங்க. ரவி சாப்பிட்டுக்கிட்டு இருந்த பாட்டி, சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு பாட்டி அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சான் ரவி. கொஞ்ச நேரம் போனதும் பாட்டி ரவியை தன்னுடைய ரூமுக்கு கூட்டிட்டு போயிட்டு, தம்பி இவ்வளோ நாளாக நீ கொடுத்த காசுல பாட்டி கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சிருக்கேன். இந்த காசுல நம்ம சொந்தமாக ஒரு வீடு கட்டணும் தம்பி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க பாட்டி. ரவி எதுவும் பேசாம அமைதியா நின்னுக்கிட்டு இருந்தான். பாட்டி சொன்னதை எப்படியாவது நிறைவேற்றணும்னு முடிவு செஞ்சான் ரவி. இப்படியே சில நாட்கள் போயின. ரவி மேஸ்திரியான ரமேஷை பார்க்க ரமேஷ் வீட்டுக்கு போயிருந்தான். ரமேஷ் கிட்ட வந்ததும், ரமேஷ் தம்பி யார்ப்பா நீ, இங்க எதுக்கு வந்திருக்க அப்படின்னு சொல்லி ரமேஷ் கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நேரம் போனது ரமேஷ், அண்ணா எங்களுக்கு சொந்தமா ஒரு வீடு கட்டணும், நீங்க வந்து கட்டி தருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மேஸ்திரியான ரமேஷ் கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தான் ரவி. கேட்டு முடிச்சதும் அங்கிருந்து ரவி கிளம்பிட்டான். ரவி கிளம்பி தன்னுடைய வீட்டுக்கு போனான். இப்படியே சில நாட்கள் போனதும் ரவி சொந்தமா ஒரு காய்கறி வியாபாரம் ஆரம்பிச்சான். சொந்த ஊர்லயே காய்கறி வியாபாரத்தை தொடங்கி நல்ல லாபமும் வர ஆரம்பிச்சது. வர லாப பணத்தை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சுக்கிட்டு இருந்தான் ரவி. கடை நல்லா பெருசா டெவலப் ஆக ஆரம்பிச்சது. கொஞ்ச நாள் போ கொஞ்ச நாள் போனதும் மேஸ்திரியான ரமேஷ் கிட்ட ரவி கேட்டுக்கிட்டு இருந்தான். என்ன மேஸ்திரி அண்ணன், வீட்டோட வேலைலாம் முடிஞ்சிடுச்சா? எப்போ முடியும்? ரொம்ப நாள் ஆகுதே அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தான் ரவி. மேஸ்திரி ரமேஷ் எதுவும் பேசாம அமைதியாவே நின்னுக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நேரம் போனதும் ரமேஷ் பேச ஆரம்பிச்சான். தம்பி, வீட்டோட வேலைலாம் பாதி முடிஞ்சிடுச்சு. இன்னும் ஒரு மாசத்துல முழு வேலையும் முடிஞ்சிடும்பா. நீ நினைச்ச மாதிரியே உன்னுடைய வீடு ரெடி ஆயிடும் அப்படின்னு சொல்லி ரவி கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தான் ரமேஷ். அப்படியே கொஞ்ச நாள் போனதும் ரவி ஆசைப்பட்ட மாதிரியே சொந்தமா ஒரு வீடு கட்டி பாட்டிக்கு கொடுத்தான். பாட்டியும் ரவியும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாங்க.